அனைவருக்கும் வணக்கம். நான் படித்து ரசித்த கதையை நீங்களும் படித்து கேட்டு மகிழுங்கள். கதை பிடித்திருந்தால் அனைவருக்கும் பகிருங்கள். பாரதிக்கு அம்மா மற்றும் தம்பி மட்டுமே. அம்மாவுடைய பெயர் சித்ரா, தம்பியின் பெயர் வினோத். அவளுடைய அப்பா 5 ஆண்டுகளுக்கு முன் விபத்தில் இறந்து போனார். மிகப்பெரிய இழப்பு. அந்த இழப்பு அவர்கள் 2 பேரையும் நிலைகுலைய செய்தது. அப்பா இறக்கும்போது வினோத் சின்ன பையன். சித்ரா மகளை நல்லபடியாக கரை சேர்க்க வேண்டும் என்று துக்கத்தை தாங்கிக் கொண்டு மகளுக்கு ஆறுதல் சொன்னார். வினோத் பற்றி அப்போதைக்கு யோசிக்கவில்லை. வினோத் 7ஆம் வகுப்பு தான் படித்துக் கொண்டிருந்தான். பாரதி அப்போது கல்லூரியில் 1ஆம் ஆண்டு படித்துக் கொண்டிருந்தாள். படிப்பை முடித்துவிட்டு வேலைக்கு செல்ல வேண்டும் என்ற கனவு அவள் மனதில் நிறைந்திருந்தது. அவள் நினைத்தபடியே படிப்பை முடித்தவுடன் பெரிய நிறுவனம் ஒன்றில் வேலை கிடைத்தது. ஒரு வருடத்திற்கு பிறகு சித்ரா பாரதிக்கு மாப்பிள்ளை பார்க்க ஆரம்பித்தார். ஒழுக்கமான பையனாக வேண்டும் என்பதில் உறுதியாக இருந்தார் சித்ரா. பலரை வேண்டாம் என்று நிராகரித்தார் சித்ரா. கார்த்தியின் புகைப்படத்தை கொடுத்துவிட்டு புரோக்கர், அம்மா, நீங்கள் சொன்னது போலவே ரொம்ப நல்ல பையன், நான் நன்றாக விசாரித்து விட்டேன் என்று சொன்னார். பெரிய கம்பெனி ஒன்றில் வேலை பார்ப்பதாகவும் மாதம் 50,000 சம்பாதிப்பதாகவும் சொன்னார். புரோக்கர் உறுதியாக சொன்னதை மட்டும் நம்பி சரியாக விசாரிக்காமல் பாரதியை கார்த்திக்கு திருமணம் முடித்து வைத்தார் சித்ரா. திருமணத்திற்கு பிறகு தினமும் காலையில் இன் செய்த சட்டையுடனும் லேப்டாப் பேக்குடனும் கார்த்தி வேலைக்கு கிளம்புவதை பார்க்கவே பாரதிக்கு பெருமையாக இருந்தது. முதல் மாதம் முடிந்ததும் அவன் கையில் கொண்டு வந்து கொடுத்த அந்த சம்பள பணம் பாரதிக்கு ஒரு நம்பிக்கையை கொடுத்தது. ஆனால் 2வது மாதம் தொடங்கிய சில நாட்களிலேயே பாரதிக்கு ஒரு சந்தேகம் வந்தது. அலுவலகத்திற்கு என்று தினமும் கிளம்பும் கார்த்தி மாலையில் வரும்போது சோர்வாக இல்லாமல் காலையில் கிளம்பி செல்லும்போது இருந்த அதே உற்சாகத்தோடு இருந்தான். ஒரு நாள் அவனது போனுக்கு வந்த மெசேஜை எதேச்சையாக பார்த்த பாரதி அதிர்ந்து போனாள். அவன் வேலைக்கு செல்லவே இல்லை. அலுவலகத்திற்கு போவதாக சொல்லிவிட்டு நண்பர்களுடன் கேரம் விளையாடி கொண்டும் ஊர் சுற்றி கொண்டும் இருந்துள்ளான் என்பது தெரிய வந்தது. கார்த்தி, என்ன இதெல்லாம்? வேலைக்கு போறேன்னு சொல்லிட்டு ஊர் சுத்திக்கிட்டு இருக்கீங்களா? அப்போ போன மாசம் கொடுத்த சம்பள பணம் ஏது என்று பாரதி ஆவேசமாக கேட்டாள். கார்த்தி அலட்சியமாக சிரித்தான். அப்பா சேர்த்து வச்ச சொத்துல இருந்து எடுத்த பணம் தான் பாரதி. எங்க அப்பா பணம் சேர்த்து வச்சிருக்காரே, அப்புறம் எதுக்கு நான் வெளியில அலைஞ்சு வேலை பார்க்கணும் என்று அலட்சியமாக பதில் சொன்னான். இந்த பதில் பாரதியின் தலையில் இடியாய் இறங்கியது. உழைக்காமல் அப்பாவின் சொத்தை அழிக்கும் ஒருவனுடன் வாழ அவள் விரும்பவில்லை. கோபமும் ஆத்திரமும் பீரிட தன் துணிகளை மூட்டையாக கட்டினாள். உழைப்போட அருமை தெரியாத உங்க கூட என்னால வாழ முடியாது என்று கத்தினாள்.
கார்த்தியின் அம்மா சுமதி பாரதியை தடுத்தார். பாரதி, இதுக்கெல்லாம் வீட்டை விட்டு போகலாமா? கொஞ்சம் பொறுமையா இருமா, ஏதாவது வேலைக்கு போக சொல்றேன் என்றார். இதை நீங்க முன்னாடியே செஞ்சிருக்கணும். வேலைக்கு போனதுக்கு அப்புறம் திருமணம் செய்து வைத்திருக்கணும். இப்படி பொய் சொல்லி ஏமாத்தி திருமணம் செய்து வைத்திருக்க கூடாது என்றாள். சரிம்மா, எல்லாம் என்னுடைய தப்புதான். கல்யாணம் நடந்தால் திருந்தி விடுவான் என்று நினைத்து நான் தான் பொய் சொல்லி திருமணம் செய்து வைத்து விட்டேன். நீ நினைத்தால் கண்டிப்பாக அவனை திருத்தி விடலாம் என்றார். என்ன சொல்றீங்க? நீங்க பிள்ளையை ஒழுக்கமா வளர்க்காமல் விட்டுட்டு திருமணம் செய்து கொண்டு வருபவள் அவனை திருத்தி நல்வழிப்படுத்தட்டும் என்று நினைப்பதெல்லாம் சரியா? உண்மையில் கார்த்தியின் மீது எந்த தவறும் இல்லை. அவரை நல்வழிப்படுத்த தவறிய நீங்கள்தான் குற்றவாளி. ஆனால் அதற்கான தண்டனையை உங்கள் பிள்ளை அனுபவித்துதான் ஆக வேண்டும் என்று சொல்லிவிட்டு தன் அம்மா வீட்டுக்கு கிளம்பி சென்றாள். பாரதிக்கு இப்படி ஒரு திருமணத்தை செய்து வைத்துவிட்டோம் என்று சித்ரா மிகவும் கலங்கினார். பாரதிக்கு ஆறுதல் சொல்லிக் கொண்டிருந்தார். ஒரு வாரம் கடந்தது. பாரதி இல்லாமல் வீடு பாழடைந்து கிடப்பது போல் கார்த்திக்கு தோன்றியது. வேலை இல்லை, சந்தோஷமாக ஊர் சுற்றலாம் என்றாலும் பாரதியின் அன்பு அவனுக்கு தேவைப்பட்டது. நேராக அவளது வீட்டு வாசலில் போய் நின்றான். பாரதி, என்னை மன்னிச்சிடு, நான் தப்பு பண்ணிட்டேன். இனிமேல் இப்படி நடக்காது. நீ இல்லாமல் என்னால் இருக்க முடியல, பிளீஸ் கிளம்பி வா என்று அவன் கெஞ்சிய போது அவனது கண்களில் தெரிந்த போலித்தனமான மாற்றத்தை பாரதி உண்மை என்று நம்பினாள். ஊர் உலகத்திற்காக தன் கோபத்தை அடக்கிக் கொண்டு கணவனுடன் அவன் வீட்டுக்கு செல்ல சம்மதித்தாள். சித்ராவும் தன் மகளுக்கு நம்பிக்கை கொடுத்து அனுப்பி வைத்தார். மீண்டும் கார்த்தியுடன் வாழத் தொடங்கிய பாரதி அவன் மாறுவான் என்று முழுமையாக நம்பினாள். ஆனால் விதி அவளுக்கு பெரிய அதிர்ச்சியை தர காத்திருந்தது. அன்று மாலை வீட்டில் இரவு சமையல் செய்வதற்காக தேவையான பொருட்களை வாங்க பாரதி கடைவீதிக்கு சென்றிருந்தாள். காய்கறிகளை வாங்கி கொண்டு திரும்பிய போது சாலையில் சென்ற ஒரு பைக்கை பார்த்து அப்படியே உறைந்து நின்றாள். அது கார்த்தியின் பைக். கார்த்தியின் பின்னால் ஒரு பெண் நெருக்கமாக அமர்ந்து சிரித்து பேசிக்கொண்டே சென்றாள். பாரதியின் கண்கள் கலங்கின. வேலைக்கு நேர்காணல் இருக்கு என்று சொல்லிவிட்டு போனவன் இப்படி இன்னொரு பெண்ணுடன் ஊர் சுற்றுவதை கண்டதும் அவளுக்கு ரத்தம் கொதித்தது. அன்று இரவு கார்த்தி வீட்டிற்கு வந்தபோது பாரதி எரிமலையாக காத்திருந்தாள். கார்த்தி உள்ளே நுழைந்ததும் வாசலிலேயே அவனை மறித்து நின்றாள். யார் அந்த பொண்ணு? இன்னைக்கு சாயங்காலம் பைக்ல அவ கூட எங்க போயிட்டு வர்றீங்க என்று கேட்டாள். கார்த்தி முதலில் தடுமாறினாலும் அடுத்த நிமிடம் அவன் முகம் கல்லை போல மாறியது. எந்த கூச்சமும் இல்லாமல் சொன்னான், ஆமா, ஒரு பொண்ணு கூட தான் போனேன். அவ என்னோட காதலி. உன்னை விட எனக்கு அவளைத்தான் பிடிச்சிருக்கு. நான் அவ கூட தான் வாழ்வேன். உன்னால முடிஞ்சதை பார்த்துக்கோ என்றான்.
இந்த வார்த்தைகள் பாரதியின் இதயத்தை ஈட்டியால் குத்துவது போல இருந்தது. ஏமாற்றி திருமணம் செய்ததோடு மட்டுமல்லாமல் இவ்வளவு திமிராக கார்த்தி பேசுவான் என்பதை அவள் எதிர்பார்க்கவில்லை. மேலும் கார்த்தி ஒரு பெண்ணுடன் பழகுவதை அவளால் ஏற்றுக்கொள்ளவே முடியவில்லை. பாரதி அழுது கொண்டே தன் மாமியார் சுமதியிடம் ஓடினாள். அத்தை பாருங்க, உங்க பையன் என்ன சொல்றாருன்னு, இன்னொரு பொண்ணுக்காக என்னை வேண்டாம்னு சொல்றாரு, நீங்களாவது கேளுங்க என்றாள். ஆனால் அங்கே அவளுக்கு இன்னொரு அதிர்ச்சி காத்திருந்தது. அவனுடைய அம்மாவோ, பாரதி, நீதான் அவனை கொஞ்சம் கொஞ்சமாக திருத்தி நல்வழிப்படுத்த வேண்டும் என்றார். அதிர்ந்து போனவள், அப்படின்னா இதெல்லாம் உங்களுக்கு முன்னாடியே தெரியும், அனைத்தையும் மறைத்து நல்லவன் என பொய் சொல்லி நாடகமாடி எனக்கு திருமணம் செய்து வைத்து விட்டீர்கள் என்றாள் பாரதி. அம்மா பாரதி, கல்யாணம் ஆனா திருந்திட போறான்னு நினைச்சுதான் திருமணம் செய்து வைத்தேன் என்பதையே மீண்டும் சொன்னார். மேலும் நீ சொன்னா அவன் கண்டிப்பாக கேட்பான், நீ கொஞ்சம் பொறுமையா இரு என்றார். அவளால் அந்த ஏமாற்றத்தை தாங்கிக் கொள்ள முடியவில்லை. தன் கணவன் ஒரு துரோகி, அதற்கு மாமியார் துணை போகிறார் என்பதை உணர்ந்த பாரதிக்கு அந்த வீட்டில் ஒரு நிமிடம் கூட இருக்க பிடிக்கவில்லை. இந்த சொத்துக்காக என் மானத்தையும் அறிவையும் அடகு வைக்க நான் தயாராக இல்லை என்று முடிவெடுத்தாள். உங்க சொத்தையும் உங்க பையனையும் நீங்களே வச்சுக்கோங்க என்று ஆவேசமாக கூறிவிட்டு கையில் கிடைத்த துணிகளை எடுத்துக்கொண்டு அந்த நள்ளிரவிலேயே தன் அம்மா வீட்டுக்கு சென்றாள். இனி இந்த வீட்டிற்கு வரவே கூடாது என்று முடிவெடுத்து அங்கிருந்து வெளியேறினாள். அம்மா வீட்டுக்கு சென்றால் நிம்மதி கிடைக்கும் என்று நினைத்த பாரதிக்கு அங்கேயும் இடி காத்திருந்தது. கார்த்தி மறுபடியும் அவளை தேடி அங்கே வருவான் என்று அவள் எதிர்பார்க்கவில்லை. ஆனால் அவன் வந்ததோடு மட்டுமல்லாமல் ஆடிய ஆட்டம் பாரதியை நிலைகுலைய செய்தது. பாரதி அம்மா வீட்டில் அமர்ந்து தன் எதிர்காலத்தை பற்றி யோசித்துக் கொண்டிருந்த போது வாசலில் கார்த்தியின் பைக் வந்து நின்றது. ஆவேசமாக உள்ளே நுழைந்தவன் பாரதியின் அம்மாவையும் தம்பியையும் துச்சமாக மதித்து சத்தம் போட்டான். பாரதி, இப்பவே என் கூட கிளம்பி வா. நான் எத்தனை பொண்ணுங்க கூட சுத்தினா உனக்கு என்ன? அங்க இருக்க சொத்துல நீ ராணி மாதிரி உட்கார்ந்து சாப்பிடலாம்ல, அதை விட்டுட்டு இங்கே வந்து உட்கார்ந்துகிட்டு இருக்க என்றான். அவன் பேசிய வார்த்தைகள் அங்கிருந்த அனைவரையும் அதிர்ச்சியில் ஆழ்த்தியது. பாரதி அவனை பார்த்து அருவருப்படைந்தாள். வெட்கமே இல்லையா உங்களுக்கு? இன்னொரு பெண்ணோட தான் வாழ்வேன்னு சொல்லிட்டு என்னை எதுக்கு கூப்பிட வந்திருக்கீங்க என்று அவள் ஆத்திரமாக கேட்டாள். அதற்கு கார்த்தி வக்கிரமாக சிரித்தான். நீ என் பொண்டாட்டிங்கிற முத்திரை எனக்கு வேணும், அப்போதான் ஊர்ல என் பேரு கெடாது. நான் யாரோட வேணா இருப்பேன், ஆனா நீ அந்த வீட்ல எனக்கு அடிமையா இருக்கணும் என்றான். இதோ பாரு, உனக்கு ஒரு வாரம் டைம் தரேன், அதுக்குள்ள நீயா பெட்டி பாம்பா அடங்கி வீட்டுக்கு வரணும். வரலேனா மறுபடியும் இங்க வருவேன், அப்போ நிலைமையே வேறையா இருக்கும். உன் குடும்ப மானமே தெருவுல ஏலம் போகும், ஜாக்கிரதை என்று எச்சரித்து விட்டு சென்றான்.
அவன் மிரட்டிவிட்டு சென்ற அந்த நிமிடம் பாரதியின் அம்மா சித்ரா பயத்தில் நடுங்கத் தொடங்கினார். பாரதியோ கல்லாய் நின்றாள். ஒரு வார கெடு கொடுத்துவிட்டு அவன் சென்ற வேகம் அவள் மனதில் ஒரு பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தியது. சித்ரா என்ன செய்வதென்று தெரியாமல் புலம்பினார். அப்போது பாரதி அம்மாவிற்கு ஆறுதல் சொன்னாள். அம்மா, எனக்கு துணையாக மட்டும் இருங்கள், நான் அனைத்தையும் பார்த்து கொள்கிறேன் என்று அம்மாவிற்கு தைரியம் சொன்னாள். கார்த்தியின் மிரட்டல் பாரதியை முடக்கவில்லை. மாறாக அவளுக்குள் இருந்த பயத்தை முற்றிலுமாக போக்கிவிட்டது. அவன் கொடுத்த அந்த ஒரு வார கெடு முடிவதற்குள் தான் என்ன செய்ய வேண்டும் என்பதில் அவள் மிக தெளிவாக இருந்தாள். இனி அவனோடு ஒரு நொடி கூட வாழ என்னால் முடியாது. அடிமையாகவும் ஒரு காட்சி பொருளாகவும் வாழ நான் பிறக்கவில்லை என்று தன் அம்மாவிடம் உறுதியாக கூறினாள். கார்த்தியின் மிரட்டலுக்கு பயந்து அவனிடம் மீண்டும் செல்வது தன் வாழ்நாள் முழுவதையும் நரகமாக்கிக் கொள்வதற்கு சமம் என்பதை அவள் உணர்ந்தாள். மறுநாளே பாரதி ஒரு மூத்த வழக்கறிஞரை சந்திக்க சென்றாள். சித்ராவும் தன் மகளுக்காக அனைத்து இடங்களுக்கும் கூடவே சென்றார். கார்த்தி தன்னை ஏமாற்றி திருமணம் செய்தது, அவன் வேலைக்கு செல்லாமல் சொத்தை அழிப்பது மற்றும் அவனது கள்ள தொடர்பு என அனைத்தையும் ஒன்றுவிடாமல் விளக்கினாள். சார், எனக்கு அவரோட சொத்தோ பணமோ எதுவுமே வேண்டாம். ஆனா இந்த நரகத்துல இருந்து எனக்கு விடுதலை வேணும். சட்டப்படி நான் அவரை பிரியணும் என்று அழுத்தமாக கூறினாள். அனைத்தையும் கேட்ட வழக்கறிஞர், கவலைப்படாதம்மா, அவன் உன்னை மிரட்டியதுக்கும் உனக்கு துரோகம் செய்ததற்கும் எதிராக நாம விவாகரத்து கோரலாம். சட்டப்படி உனக்கு நியாயம் கிடைக்கும் என்று நம்பிக்கை அளித்தார். வழக்கறிஞரின் ஆலோசனைப்படி கார்த்திக்கு நீதிமன்றம் மூலம் விவாகரத்து நோட்டீஸ் அனுப்ப பாரதி ஏற்பாடு செய்தாள். அவன் செய்த துரோகம், அவன் விடுத்த கொலை மிரட்டல், அவனது பொறுப்பற்ற வாழ்க்கை இவை அனைத்தையும் ஆதாரங்களாக முன்வைத்து மனு தயார் செய்யப்பட்டது. தன் கழுத்தில் இருந்த தாலியை பார்த்த பாரதிக்கு இப்போது அது ஒரு பாரமாக தெரியவில்லை. மாறாக ஒரு தவறான மனிதனிடமிருந்து விடுதலை பெறப்போகிறோம் என்ற நிம்மதிதான் அவள் முகத்தில் தெரிந்தது. அதை கழற்றி வைத்து விட்டாள். கார்த்தி மீண்டும் வந்து மிரட்டுவான் என்று தெரிந்தே அவனை சட்டத்தின் முன் நிறுத்த அவள் தயாரானாள். நீதிமன்றத்தின் ஒவ்வொரு வாய்தாவிற்கும் பாரதி தவறாமல் சென்றாள். ஆனால் தன் பணத்திமிரிலும் அலட்சியத்திலும் கார்த்தி ஒருமுறை கூட நீதிமன்றத்திற்கு வரவில்லை. இறுதியில் அவனது வருகையின்மையையும் பாரதி சமர்ப்பித்த ஆதாரங்களையும் அடிப்படையாக கொண்டு நீதிமன்றம் அவளுக்கு சட்டப்பூர்வமான விவாகரத்து வழங்கி தீர்ப்பளித்தது. அந்த தீர்ப்பு நகலை கையில் வாங்கிய போது பாரதிக்கு தான் இத்தனை நாள் அடைந்து கிடந்த சிறை கதவு திறக்கப்பட்டது போன்ற ஒரு உணர்வும் மனதில் நிம்மதியும் ஏற்பட்டது.
இனி ஒரு புதிய மனிதனாக வாழ்வேன் என்று தனக்குள் சபதம் எடுத்துக்கொண்டாள். தன் பழைய நினைவுகளை சுமக்க விரும்பாத அவள் ஒரு தனியார் நிறுவனத்தில் வேலைக்கு சேர்ந்து தன் சொந்த காலில் நிற்கத் தொடங்கினாள். இன்னொரு திருமணத்தை பற்றி பாரதி யோசிக்கவே இல்லை. பாரதியின் அம்மா சித்ரா, வாழ்க்கை இதோடு முடிந்து விடவில்லை. நான் தான் தெரியாமல் உனக்கு இப்படி ஒரு வாழ்க்கையை அமைத்து கொடுத்து விட்டேன். அதற்காக நீ திருமணமே செய்து கொள்ளாமல் இருந்து விடாதே. உனக்கு ஒரு நல்ல துணை வேண்டும் என்று வற்புறுத்தினார். பாரதி மனம் மாறினாள். அவளே ஒரு நேர்மையான உழைப்பை மதிக்கும் ஒருவனை தேட மேட்ரிமோனியில் தனது விவரங்களை பதிவு செய்தாள். சில வரன்கள் வரத் தொடங்கின. அதனால் அவளுக்கு நம்பிக்கையும் துளிர்த்தது. ஆனால் பாரதி நிம்மதியாக இருப்பதை கார்த்தியால் தாங்கிக் கொள்ள முடியவில்லை. ஒரு நாள் மாலை அவள் வேலை முடிந்து திரும்பும்போது கார்த்தி ஆத்திரத்துடன் அவள் முன் நின்று வழியை மறித்தான். என்னடி, விவாகரத்து வாங்கிட்டா பெரிய ஆளா? மேட்ரிமோனியலில் வேற பதிவு பண்ணிருக்க. நீ வேறொருத்தனோட வாழ்றதை நான் பார்த்துட்டு சும்மா இருப்பேன்னு நினைச்சியா? இங்கே பாரு, நீ யாருக்கு பொண்டாட்டியா போனாலும் அங்க வந்து ரகளை பண்ணுவேன். உன்னை நிம்மதியா வாழ விட மாட்டேன் என்றான். கார்த்தியின் இந்த வெறித்தனமான பேச்சும் ரகளையும் பாரதியை திடுக்கிட செய்தது. சட்டப்படி பிரிந்தும் கூட இவன் நிழலாக தொடர்ந்து வந்து தொல்லை கொடுக்கிறானே என்ற யோசனையில் அவள் ஆழ்ந்தாள். வீட்டுக்கு வந்த பாரதி, இவனை இப்படியே விட்டால் என் வாழ்க்கையின் அடுத்த கட்டத்தையும் முடக்கி விடுவான். மீண்டும் ஒரு சட்ட போராட்டத்திற்கு நான் தயாராக வேண்டுமா, அல்லது இவனை எப்படி நிரந்தரமாக என் வாழ்க்கையிலிருந்து அகற்றுவது என்று தீவிரமாக யோசிக்க தொடங்கினாள். கார்த்தியின் மிரட்டலால் அவள் பயப்படவில்லை. ஆனால் தன் எதிர்கால வாழ்க்கை பாதிக்கப்படுமோ என்ற கவலை அவளை சூழ்ந்தது. கார்த்தியின் மிரட்டலால் சில நாட்கள் கவலையில் இருந்த பாரதி பின்பு தன்னை தேற்றிக் கொண்டாள். வருவது வரட்டும், எதையும் எதிர்கொள்வேன் என்ற துணிச்சலோடு அவள் மேட்ரிமோனியலில் வந்த வரன்களை பார்க்கத் தொடங்கினாள். அப்படி வந்த வரன்களில் அர்ஜுன் என்பவரது வரன் பாரதிக்கு மிகவும் பிடித்திருந்தது. அவர் ஒரு மென்பொருள் நிறுவனத்தில் பணியாற்றி வந்தார். பாரதியின் கடந்த காலத்தை பற்றி ஒளிவு மறைவின்றி பேசிய போது அர்ஜுன் அதை பெருந்தன்மையுடன் ஏற்றுக்கொண்டார். கடந்த காலம் ஒரு கசப்பான கனவு, அதை மறந்துவிட்டு புதிய வாழ்க்கையை தொடங்குவோம் என்ற அர்ஜுனின் வார்த்தைகள் பாரதிக்கு மிகுந்த நம்பிக்கையை தந்தன. அர்ஜுனும் பாரதியும் திருமணம் செய்து கொள்ளப் போகிறார்கள் என தெரிந்தால் கார்த்தி நிச்சயம் வந்து ரகளையில் ஈடுபடுவான் என்று பாரதி எதிர்பார்த்தாள். தன் வீட்டிற்கு ஒருவேளை அவன் வந்தால் அவனுக்கு சரியான பாடம் புகட்ட வேண்டும் என்று காவல்துறையினரிடம் முன்கூட்டியே புகார் அளித்துவிட்டு தன் தரப்பு ஆதாரங்களுடன் அவள் தயாராக காத்திருந்தாள். ஆனால் பாரதி எதிர்பார்த்த அந்த பயங்கரமான மோதல் நடக்கவே இல்லை. கார்த்தியும் ரகளை செய்ய வரவில்லை. சில நாட்கள் கழித்து பாரதிக்கு ஒரு செய்தி கிடைத்தது. கார்த்தி யாருக்காக சொத்துக்களை எல்லாம் செலவழித்து கொண்டு ஊர் சுற்றினானோ அதே பெண்ணை திருமணம் செய்து கொண்டு இப்போது அவளுக்கு அடங்கி போயிருப்பதாக தகவல் வந்தது. அப்பாவின் சொத்துகள் அனைத்தும் கரைந்து போகத் தொடங்கியதால் கார்த்தியின் தற்போதைய மனைவி அவனை தன் கட்டுப்பாட்டில் வைத்திருப்பதாகவும் ஊர் சுற்றக்கூட அவனிடம் இப்போது வசதி இல்லை என்பதும் தெரிய வந்தது. யாரோ ஒருத்திக்காக தன் வாழ்க்கையை சிதைத்தவன் இப்போது அதே பெண்ணால் தன் சுதந்திரத்தை இழந்து நிற்கிறான் என்று நினைத்த போது பாரதிக்கு சிரிப்புதான் வந்தது. ஒரு வழியாக சனி விலகியது. இனி அவனால் என் வாழ்க்கைக்கு எந்த தொந்தரவும் இருக்காது என்று ஒரு நீண்ட பெருமூச்சை விட்டாள் பாரதி. எந்த போராட்டமும் இன்றி கார்த்தி தன் வாழ்க்கையிலிருந்து நிரந்தரமாக விலகியது அவளுக்கு பெரிய நிம்மதியை தந்தது. அர்ஜுனுடன் ஒரு அழகான அமைதியான புதிய வாழ்க்கையை நோக்கி பாரதி தனது முதல் அடியை எடுத்து வைத்தாள். கார்த்தியின் வாழ்க்கையோ அவன் நினைத்தது போல அமையவில்லை. அவன் யாரை நம்பி தன் மனைவிக்கு துரோகம் செய்தானோ அந்த பெண் கார்த்தியின் அப்பா சேர்த்து வைத்திருந்த எஞ்சிய பணம் மற்றும் நகைகளை திட்டமிட்டு திருடிக்கொண்டு அவனை நடுத்தெருவில் விட்டுவிட்டு தலைமறைவானாள். ஏமாற்றமும் ஆத்திரமும் கொண்ட கார்த்தி தன் தோல்விக்கு பாரதிதான் காரணம் என்று நினைத்து மீண்டும் அவளை துன்புறுத்த திட்டமிட்டான். அன்று பாரதி மற்றும் அர்ஜுனின் நிச்சயதார்த்த விழா மிக விமரிசையாக நடந்து கொண்டிருந்தது. உறவினர்கள் முன்னிலையில் பாரதி மகிழ்ச்சியாக இருப்பதை பார்த்த கார்த்திக்கு ரத்தம் கொதித்தது. குடிபோதையில் விழாவிற்குள் நுழைந்த அவன், இந்த கல்யாணத்தை நடக்க விட மாட்டேன், இவள் எப்பவும் என் பொண்டாட்டிதான் என்று கத்தி ரகளையில் ஈடுபட்டான். ஆனால் பாரதி இதற்கு முன்பே தயாராக இருந்தாள். அவள் ஏற்கனவே கார்த்தியின் வரவை எதிர்பார்த்து காத்திருந்தாள். கார்த்தி வரப்போகிறான் என்பதை அறிந்து அர்ஜுனின் நண்பரான அந்த பகுதி சப் இன்ஸ்பெக்டருக்கு தகவல் கொடுத்திருந்தாள். கார்த்தி அர்ஜுனை தாக்க முயன்றபோது அங்கு மறைந்திருந்த போலீசார் அவனை அதிரடியாக பிடித்தனர். பாரதி தன் கையில் இருந்த விவாகரத்து சான்றிதழ் மற்றும் கார்த்தி ஏற்கனவே கொடுத்த மிரட்டல்களுக்கான ஆதாரங்களை அந்த சப் இன்ஸ்பெக்டரிடம் ஒப்படைத்தாள். இனிமேல் இவன் யாரையும் ஏமாற்றக்கூடாது, சட்டப்படி இவனுக்கு சரியான தண்டனை கிடைத்தே தீர வேண்டும் சார் என்று துணிச்சலாக கூறினாள் பாரதி. கொலை மிரட்டல், பொது இடத்தில் ரகளை செய்தல் மற்றும் பெண்ணை துன்புறுத்துதல் ஆகிய பிரிவுகளின் கீழ் போலீசார் கார்த்தியை கைது செய்து சிறையில் அடைத்தனர். தன் மகனின் தவறை தட்டி கேட்காத அவனது அம்மா சுமதியும் இப்போது செய்வதறியாது திகைத்து நின்றார்.
கார்த்தி போலீஸ் வண்டியில் ஏறுவதை பார்த்த பாரதி தன் மனதில் இருந்த கடைசி பாரமும் நீங்கியதை உணர்ந்தாள். அர்ஜுன் அவளது கைகளை பற்றி, இனி உனக்கு எந்த பயமும் வேண்டாம், நான் இருக்கிறேன் என்று உறுதியளித்தான். பெரியவர்களின் ஆசியுடன் பாரதி மற்றும் அர்ஜுனின் நிச்சயதார்த்தம் இனிதே நிறைவுற்றது. துரோகம் செய்தவன் தண்டனை அனுபவிக்க உண்மையும் உழைப்பும் கொண்ட பாரதியின் வாழ்க்கை ஒரு புதிய வெளிச்சத்துடன் தொடங்கியது. பையனை ஒழுக்கமாக வளர்க்காமல் அவனுக்கு திருமணம் செய்து வைத்தால் அனைத்தும் சரியாகி விடுமா? நன்றி. கதை பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் தெரிவிக்கவும். தங்கள் ஆதரவிற்கு நன்றி.